மேலே மேலே பாருங்க, மேலே பாருங்க, காட்டெருமை. ஆஹா, பார்க்கவே பட்டு பயங்கரமா இருக்கு. Hi friends, welcome to my channel. Vacation start ஆயிடுச்சு. அதனால் நம்ம சேனலில் மூணார் ஹோட்டல், valparai ஹோட்டல், அப்புறம் தேனி ஹோட்டலோட ரூம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அது மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றியும், மூணார் டூரிஸ்ட் பிளேசஸ், பாலக்காடு, இது மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ சேனலில் இருக்குங்க. அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்க்காதவங்க அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பொள்ளாச்சிலேருந்து valparai போகிற வழியில் இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் என்னென்னு, valparaiyil பார்க்க வேண்டிய டூரிஸ்ட் பிளேசஸ் என்னென்ன அப்படின்றத பற்றியும் பார்க்கலாங்க. valparai Coimbatore மாவட்டத்தில் இருக்கும் ஒரு அழகிய மலைவாச ஸ்தலங்க. இது கடல் மட்டத்துலேருந்து ஆயிரத்தி ஐம்பத்தொம்போது மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. ஊட்டி, கொடைக்கானல் மாதிரி நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ், பார்க்கு, கார்டன் அப்படிலாம் இங்கே இல்லைன்னாலும் மனதுக்கு அமைதியும் புத்துணர்ச்சியும் தர்றதில் இந்த valparai சளைச்சதே இல்லைங்க. அதனால தான் இதை செவன்த்து ஹெவன்னும் சொல்கிறாங்க. valparai போகிறதுக்கு பொள்ளாச்சி வழியாக தாங்க போகணும். பொள்ளாச்சியிலேருந்து valparaiக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் டூ ஹவர்ஸ் ட்ராவல் டைம். கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுக்கு நூற்றி பத்து கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சியிலேருந்து valparai போகிறதுக்கு நிறைய பஸ்ஸஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. இந்த பொள்ளாச்சியிலேருந்து valparai போகிற ரோடு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் மரங்கள் சூழ்ந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறது? ரெண்டு பக்கம் மரங்கள் அப்படியே கொடை மாதிரி இருக்கிறதும் நடுவில் நம்ம போகிறது செம இல்லை? வாவ்! ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய இடம் வந்தாச்சு. அது என்ன தெரியுமா? அப்படி போகிறப்ப நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய இடம் ஆலியார் டேம் அண்ட் பார்க்குங்க. இதுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து அஞ்சு ரூபாய்ங்க. மொபைல் கேமராக்கு இருபது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த பார்க்லேருந்து பார்த்தா valparai மலைகள் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பார்க்கில் கிட்ஸ் விளையாட நிறைய ரைட்ஸ் கூட போட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும். பார்க்லேருந்து படியேறி மேலே போனால் டேம் வியூ இருக்குங்க. அங்கேருந்து பார்க்குறதுக்கு மெஸ்மரைசிங்காக இருக்கும் வியூஸ் எல்லாம். நிறைய படம் கூட, பாடல் காட்சிகள் கூட இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த வியூஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒர்த்தான பிளேஸ் தாங்க இது. அவ்வளோ நமக்கு ரெஃப்ரெஷ்ஷாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா கீழே பார்க்குக்கு ஆப்போசிட்டில் வண்ணமீன் கண்காட்சியகம் இருக்குது. அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ பதினஞ்சு ரூபாய்ங்க. டைம் இருந்தால் அதையும் கூட பார்க்கலாம். அதை பார்த்து முடிச்சுட்டு அதே ரோட்டில் வந்தீங்கன்னா அருட்தந்தை வேதாந்திரி மகரிஷியோட அறிவு திருக்கோயில் கூட இருக்குங்க. இதுக்கு உள்ளே போகிறதுக்கு சாட்டர்டே சண்டே மட்டும்தாங்க அலோவ் பண்ணுவாங்க. அறிவு திருக்கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கௌரி கிருஷ்ணா இருக்குங்க. அங்கே உங்களுக்கு தேவையான பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை லஞ்சோ இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறமா உங்கள் ஜர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
அடுத்ததாக வர்றது ஆனைமலை புலிகள் காப்பகத்தோட என்ட்ரன்ஸும் அங்கே ஒரு செக் போஸ்ட் இருந்தாங்க. அஃபிஷியலாக உங்களோட valparai trip இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அங்கே உங்களுக்கு என்ட்ரன்ஸுக்கு பெர் பர்சனுக்கு முப்பது ரூபாயும் வண்டிக்கு இருபது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கேயே கவி அருவியில் தண்ணி வருதா இல்லையான்னு சொல்லிடுவாங்க. கவி அருவியில் தண்ணி வரலைன்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. valparai போகிறதுக்கு மொத்தம் நாற்பது ஹேர்பின் பெண்டு இருக்குங்க. அதை கடந்து தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டுலேயே பார்த்தீங்கன்னா கவி அருவி வந்துடும். இந்த தடவை நாங்கள் போனப்போ கவி அருவி க்ளோஸ்டுங்க, அதனால் அலோவ் பண்ணல. ஸோ லாஸ்ட் டைம் நாங்கள் போன ஃபோட்டோஸை இதோட அட்டாச் பண்ணுறேன். கவி அருவிக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்ங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி அதிகமாக வந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. தண்ணி ரொம்ப குறைவாக வந்தாலும் இல்லை வரலைனாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை அந்த செக் போஸ்ட்லேயே சொல்லிடுவாங்க. அங்கே குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு சௌகரியம் இருக்குங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா கல்லில் இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு சூப்பர் சூப்பரான இதெல்லாம் வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. நின்று கூட ஃபோட்டோ நம்ம எடுத்துக்கலாம். வாங்க அப்படியே மலை ஏறலாம். உங்களை அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன்.
ரெண்டாவது பெண்டு கொண்டை ஊசி வளைவு நாற்பதுல ரெண்டாவது.
ஏங்கப்பா கஷ்டமா இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாறைக்கு நடுவில் ரோடு போகுங்க. தூரத்துலேருந்து பார்த்தா அது ரோடு இருக்கிற மாதிரி தெரியும். என்னடா கல்லாக இருக்கேன்னு தெரியும். கிட்ட போனால் தான் ரோடு இருக்குது.
பார்க்கவே பட்டு பயங்கரமா இருக்கு.
இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா நாற்பது ஹேர்பின் பெண்டுக்கும் ஒரு ஒரு பேர் கொடுத்து வச்சுருந்தாங்க. அழகாக ஒரு ஒரு பறவையோட பேரை இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும்.
மூணாவது பெண்டு
இது லாஸ்ட் டைம் நாங்கள் போனப்போ இந்த போர்டு இல்லை, இப்போ இந்த தடவை தான் நான் பார்த்தேன். அது ஒன்று ஒன்றுக்கும் அழகாக நீட்டாக போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
அஞ்சு ஈப்பிடிப்பான் கொண்டை ஊசி வளைவு. ஆடாடாடா வரையாடுகள் நடைமாடும்.
ஆமாங்க, போகிறப்ப வரையாடும் நம்ம பார்க்கலாம். பார்த்தோம் நாங்கள். அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடணும். அங்கங்கே ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸும் இருப்பாங்க.
மேலே ஏறணும் அப்படி வளைஞ்சு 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 வளைஞ்சு. ஆஹா, பஸ் ஒன்று வந்திருக்கு திரும்புறதுக்கு. திரும்பணும்ல, நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த பெரிய பஸ்ஸெல்லாம் திரும்ப கொஞ்சம் சிரமப்பட்டு தான் திரும்ப. பெரிய வெஹிக்கிள்ல
அதாவது பெண்டு
ம் ஆள் நிற்கிறாங்க. லோம்ஸ் காட்சி முனை இங்கே அண்ணா ஃபோட்டோ எடுத்துட்டு போயிடலாமா? வழி எங்கே இருக்கு?
நைன்த்து பெண்டில் ஒரு வியூ பாயிண்ட்டுங்க அது, லோம்ஸ் வியூ பாயிண்ட்டு. ஆனால் அலோவ் பண்ணல.
போக முடியாது எல்லாரும். ஏதோ கா ஆ ஏதோ கா
ம் அது எல்லாமே அடைச்சி போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் அங்கே ஆளை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏதாவது ரீசன் இருக்கும், ஏதாவது ஏதாவது டேமேஜ் கிமேஜாக இருக்கலாம். போய் விழுந்துட்டு அதாவது இவங்களுக்கு தானே ரிஸ்க்கு.
கண்டிப்பா இந்த பாயிண்ட்ல நிக்கிற ஆளுக்கு பிரச்சனை.
ஆ சாலக்குடி சோலையார் அணை இங்கேருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர். இது ஒரு சின்ன ஊர் மாதிரிங்களா?
வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குங்க. மழையால் கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால அலோவ் பண்ணல. ஆனால் காட்டு பன்றியை பார்த்தோம். அது மாதிரி ஒரு மயில் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தது.
எந்த நம்ம பறவைகள் விலங்குகளையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் போகணுங்க. நம்ம ஹில் ஸ்டேஷன் போகிறப்பங்க, ஏன்னா அவங்க இடத்துக்கு தான் நம்ம போகிறோம், அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கொண்டை ஊசி வளவு இருபத்தி ஏழாவது பெண்டு வந்துட்டோமா.
இது பெரியப்பா இருக்குது.
வா
அடுத்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு எஸ்டேட்டுங்க. அந்த எஸ்டேட்டு பேர், அந்த இடமே பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால் அப்படிங்கிற இடம். இங்கே வந்து அந்த ஜகரண்டா ஃப்ளவர்ஸ் பயங்கரமாக இருந்ததுங்க. அந்த மரம், மரத்தில் பூ, ஆமாம் மரம் தான் சொல்லணும். இந்த இந்த அங்கே ஒரு டீ கடை இருந்தது. டீ பக்கத்தில் பார்த்தா ஒரு சூப்பராக ஒன்று செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு இது மாதிரி உட்காந்து குடிக்கிறதுக்கு அங்கெல்லாம் சேர்கள் மாதிரி இந்த மாதிரிலாம் ஸ்டூல் மாதிரி மரத்துலேயே எல்லாம் பண்ணி பக்கத்தில் பார்த்தா மேலே ஏறி இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சூப்பர் சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஜகரண்டா ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக விழுந்துருந்ததுங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக வர்றப்போ சூப்பராக இருக்கும் போல்.
Jacaranda flowers super super.
இங்கே பார்த்தீங்கன்னா லெமன் டீ, நார்மல் டீ எல்லாமே இருந்து எல்லாமே பத்து ரூபா தாங்க. ரொம்ப சீப்பு, ஆனால் நல்லா இருந்தது குடிக்கிறதுக்கு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அது மாதிரி டீ தூள் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ valparai வந்தீங்கன்னா இங்கே ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அப்புறம் போங்க, சூப்பராக இருக்கும் இன்னும். இங்கே பாருங்கள் எவ்வளோ குரங்கார்கள்.
இப்போ டிஎஸ் பத்தியா
டீ எஸ்டேட் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு.
மூணாவது
ம் இங்கேயும் நிறைய ஃபுல்லாக எஸ்டேட் தானே இருந்தது. கொண்டை ஊசி வளைவு முடியவில்லை, இருபத்தெட்டு தான் இருக்குது. ஃபுல்லாக டீ எஸ்டேட்டுக்குள்ளே தான் போய்வோமோ?
பிஎஸ்என்எல் தான் இருக்கு மோஸ்ட்லி இங்கே.
ஆ அதான் பிஎஸ்என்எல் மட்டும்தான் எடுக்குது. ஜியோ ஏர்டெல்லாம் டவர் இதாகிடும்.
டீ எஸ்டேட் வர வர அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேயிலை பறிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டே அப்படியே நம்ம டீ எஸ்டேட்டுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுறது அது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. அப்படியே வாங்க ட்ராவல் பண்ணி பார்த்துட்டே போகலாம். இப்போ வந்துட்டு இருக்கிறது வாட்டர்ஃபால் எஸ்டேட் டூங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டீ கார்டன் தான் ஆக்சுவலாக. இது போகிற வழி வால்பாறைக்கு. இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ வீடியோ ரீல்ஸ் எடுக்காமல் யாருமே போக மாட்டாங்க. அவ்வளோ சூப்பரான பிளேஸுங்க இது.
வாட்டர்ஃபால் எஸ்டேட் இங்கே வந்து யாரும் ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டாங்க.
செம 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 பிளேஸ். தெரியறது எல்லாமே டீ எஸ்டேட் தான். அப்பா சொல்கிற மாதிரி வண்டியிலேயே போயிட்டு இருந்தா கூட ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கும் போல.
ஆமாங்க, கண்கொள்ளா காட்சி தான். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்தேன். முதல்ல எடிட் பண்ணுறப்ப பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு வந்தது அந்த வீடியோ. நல்ல பிளேசஸ் இருக்குது. ஸோ நான் வந்து அதை வந்து தனியாக ஒரு ரோட் ட்ரிப்னு இன்னொரு வீடியோ அப்புறமா போடுறேன். இப்போ பாருங்கள், என்ன ஒரு வியூ பாருங்கள், இது செம வியூ. இப்படியே நம்ம வந்துட்டு இருந்தோம்னா அடுத்து வால்பாறைக்குள்ளே போ போயிடலாம்.
போட்டவரே இவர் தான், கார்வர் மார்ஷ். ஆ அதான் அங்கே சிலை வச்சுருக்காங்க. valparai எட்டு கிலோமீட்டர், சாலக்குடி நூறு, பொள்ளாச்சி. போடத்துக்கு அங்கே வச்சு கடை. இந்த ஏரியா பேரா வந்துச்சுன்னா valparai வந்தாச்சுன்னா அர்த்தமா.
என்ன ரீசன் நீங்கள் நல்ல முடி காய்ச்சி பண்ணிங்களா?
நல்ல முடி காய்ச்சோம்னா அருகாமையில்.
பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடுது.
ம் ஆமாம், இங்கேருந்து கூழாங்கல் ரிவர்லேருந்து பத்து கிலோமீட்டர். சுவாமி ஏதோ அதை பங்குனி உத்திர இது
அந்த கோவிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வரணுங்க. வந்து பஸ் ஸ்டாண்டு வரும். பஸ் ஸ்டாண்டுக்கு ரைட் சைடு கட்டில் வந்து வரணுங்க. அப்போ தான் வந்து இந்த நல்லமுடி வியூ பாயிண்ட் போகிற ரோடுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகும். அது
ரூட்டு மூணு கிலோமீட்ரு லெஃப்ட்டு போனோம். கூழாங்கல் ரிவர் நல்ல முடிக்கும் அதே தான் போய் பதிமூணு கிலோமீட்டர். நெம்பர் பாறை காட்சி முனை பதினெட்டு கிலோமீட்டர். சின்ன கல்லாறு பதினெட்டு. ஆமாம், இதே ரூட்டு தான். வந்துட்டு லெஃப்ட்டு போக சொல்லுது. லெஃப்ட்டு போனால் கூழாங்கல் எல்லாமே லெஃப்ட் சைடு தான் போட்டிருக்கு.
In five hundred meters, slight right.
Right right. சின்ன கல்லாறு நேர, நீராறு டேமு நேர தான் பதினாறு. இது முடில் ப ஆறு கிலோமீட்டர், நல்லமுடி பத்து கிலோமீட்டர் ரைட்டு. இது சின்ன கல்லாறு ஃபால்ஸு சாட்டர்டே சண்டே தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி போட்டிருந்தாங்க.
இந்த இடத்துல அந்த நேம் போர்டில் கூழாங்கல் பேர் இருக்கணுங்க. அந்த கட்டில் போனால் தான் கூழாங்கல் அருவி. நம்ம இப்போ ரைட் திருப்பி நல்லமுடி வியூ பாயிண்ட் போகிறோம். ஆனால் நல்லமுடி வியூ பாயிண்ட் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு பயங்கர மோசங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருந்தது. ஆஃப் ரோடாக தான் இருந்தது. ஜீப்லலாம் வர்றது தான் ஓகே. நம்ம காரு இதுலலாம் வந்தால் பார்த்து தான் வரணும். சின்ன ரோடாகவும் இருந்தது, நல்லாவே இல்லை ரோடு.
ம்
அதிலே தான் போகிற மாதிரி இருந்தது.
ரோடெல்லாம் சரி. கெஜமுடியா எங்கே போகுது இது?
Tea factory. ம் வாசனை பயங்கரமாக இருக்கு. இந்த சித்தி விநாயகர் கோவில் இதுதான். இது வரைக்கும் ரோடு இப்படி இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்கும்னாங்க. அதுக்கப்புறமா அப்படித்தான் இருக்குது. தாய்முடி எஸ்டேட், இந்த எஸ்டேட் பேர். பர்மாக்காரங்க பறிச்சு பறிச்சு வச்சிருக்கு.
ஏன் பறக்க அதில் கேட்க வேண்டாமில்ல.
காட்சி முனை செல்லும் வழி. ம் போர்டு போட்டிருக்கு.
செல்லும் மொழி.
ம் நல்ல முடி காட்சி முனை.
வியூ பாயிண்ட் போட்டிருக்கேன்.
அதான் நல்ல முடி வியூ பாயிண்ட் தான் அது.
அது அது பிரைவேட் ரோடுங்க, அனுமதி இல்லை.
அந்த பக்கம். ஆமாம், இந்த இந்த போர்டு இங்கே போகிறதுக்கு நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். லாஸ்ட் எத்தனை கார் நிற்கிது பாருங்க.
வால்பாறையோட முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸுங்க இதுவும் கூழாங்கல் அருவியும். யார் வந்தாலும் இந்த ரெண்டு பிளேஸை மட்டும் யாருமே பார்க்காம போக மாட்டாங்க. இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீ பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாங்க. இங்கே தான் அங்கே அந்த என்ட்ரி ஃபீ வாங்கணும். பக்கத்துலேயே வந்து பார்க்கிங்க்கு இடமும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போய் நம்ம அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குற மாதிரி இருக்கும்.
என்ன ஒரு இந்த வியூ, டீ எஸ்டேட் வியூ. இதுக்குள்ளேயே நம்ம போய் இன்னும் அரை கிலோமீட்டர் உள்ளே போகணுமா? போனால் தான் நல்ல முடி காட்சி முனை வரும். வால்பாறைக்கு வந்தால் மிஸ் பண்ணக்கூடாத பிளேசஸில் இது ஒன்று.
வண்டி ரோடெல்லாம் மொத்தமாக.
ஃபுல்லாக எஸ்டேட்டுக்குள்ளேயே போகிற மாதிரி தான் இருக்குது. இருந்து பரவாயில்ல, கொஞ்சம் கல் மாதிரி ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. கல்லுலேயே கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஹைட்டாக கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அங்கே போகிறாங்க எல்லாருமே. கொஞ்சம் ஏற்றத்தில் மேறி போ மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்குது. ஹைட்டு ஹில்லு. இங்கேருந்து போகிறவங்க மேலே ஏறி போகிற மாதிரி தெரியுதா? சூப்பரான லேண்ட்ஸ்கேப், சூப்பரான லேண்ட்ஸ்கேப் வியூ. ச மூச்சு வாங்குதலோடு டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிட்டோம் நம்ம.
இந்த வியூ பாயிண்ட்டுக்கு நாம் ஏன் போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வியூ பாயிண்ட்லேருந்து ஆப்போசிட் சைடில் தெரிகிற மிக உயரமான மலையான சோலையாறு மற்றும் மூணாறு மலைகளையும், அந்த மலை உச்சியிலிருந்து விழக்கூடிய நீர் வீழ்ச்சிகளையும், கீழே பள்ளத்தாக்குகளையும், மலைவாழ் கிராமங்களையும் நம்ம இங்கே பார்க்க முடியுங்க. அவ்வளோ ஒரு அழகான காட்சி முனைக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இப்போ தெரியுது பார்த்தீங்களா மலைகள் ஆப்போசிட்டில், அதில் இருக்கிறதுலே உயரமான இந்த மலை தான் மூணாறு மலையாங்க.
அதையும் நம்ம பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேகமூட்டம் மறைச்சிட்ருக்கு. இந்த இயற்கையின் அழகில் நம்ம மனதை அப்படியே பறி கொடுத்துட்டு அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் ரிலாக்ஸ் பண்ணலாங்க. அவ்வளவு சூப்பரான பிளேஸ் இது. இங்கே என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்குள்ளே வர்ற மாதிரி பாருங்கள். அப்போ தான் நம்ம போய் பார்த்துட்டு திரும்பி வர்றதுக்கு ஒரு நாலு மணின்னா அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பாருங்கள், யானை லத்தியை பார்த்தோம் நாங்கள். யானை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அடிக்கடி வந்து போர்டெல்லாம் அடித்து போட்டுருமாமா. ஸோ ஜாக்கிரதை.
ஆனமுடி எஸ்டேட்டில் இருக்குது நல்ல முடி வியூ பாயிண்ட். ஓகே,
வர்ற வழியில் பார்த்தா காட்டெருமை ஒன்று பார்த்தோங்க. கிட்ட வர்றதுக்குள்ளே நாங்கள் எஸ்கேப்.
வேலை பாருங்க. காட்டெருமை, ஆஹா சூப்பர் சூப்பர், நல்லா பெருசுங்க. ஃபோட்டோ எடுங்கப்பா நீங்கள். ஆ, சின்ன கலர் போயிடுச்சு. ஆமாப்பா, இது எல்லாமே இங்கே தான்ப்பா. நம்ம இப்படி போயிட்டு திரும்பிட்டோம். நம்ம இதுக்குள்ளே வந்திருக்கணும்.
In four hundred meters, slight right.
அப்படி அதை ஃபஸ்ட்டு பார்த்ததுனால தான் போச்சு. இது கொஞ்சம் நல்லா ரோடாக இருக்குது, இது எப்போ வேணால் பார்த்துக்கலாம்.
கூழாங்கல் ஆறு பார்த்தீங்கன்னா சிறுகுன்றா அப்படின்ற இடத்துல இருக்குங்க. அதுவும் ஃபுல்லாக டீ எஸ்டேட் தாங்க. மேலே டீ எஸ்டேட்டு, கீழே ஆறுங்க. ரோடு மேலேயே இங்கேயே நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். கூழாங்கல் ஆறை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு கீரி ஓடிச்சுங்க, உள்ளுக்குள்ளே போச்சு. நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து சாம்பல் கலரில் இருக்கும், இங்கே வந்து மஞ்சள் கலரில் இருந்துச்சுங்க ரெண்டு கீரி. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். மழையெல்லாம் பெய்கிற சமயத்தில் இந்த கூழாங்கல் ஆற்றுல பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வருமா. ஸோ குளிக்காதீங்க, அபாயகரமான இடம்னு போட்டிருக்காங்க.
இறங்கி ஸ்டெப்பில் போகிற மாதிரி இருக்குது. தண்ணி அளவாக தான் இருக்குது, நிறைய தண்ணி போகும். இதுலேயும் குளிக்கிறாங்கல்ல. கூழாங்கல் கூழாங்கல்லாக இருக்கிறனால தான் இதுக்கு பேர் கூழாங்கல் அருவி. உள்ள மீனெல்லாம் இருக்கும். அதான் எடுத்துட்டு எடுத்துட்டு உள்ள மீன்.
ஃபுல்லாக தண்ணிக்குள்ளேயும் கூழாங்கல் தான் ஃபுல்லாகவுமே. தண்ணி வர்றது இப்போ தான் நல்லா ஜில்லுன்னு இருக்குது தண்ணி, சூப்பர். இதுலேயும் குளிக்கிறாங்க நிறைய பேர். இந்த தண்ணியிலையுமே நிறைய தண்ணி போனால் மேலே அது வரைக்கும் தண்ணி வரும். காலில் எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் க்ளீன் ஆகிடும். வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடுச்சு கால். அப்போ பாம்பு, ஐயோ சம்பவமாயிருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நீர்நிலைகளில் இந்த மாதிரி இடங்கள்லாம் போகிறப்போ கொஞ்சம் கவனம் மக்களே. இதே ரோட்டில் போனால் தாங்க நீரார் டேமு, சின்ன கல்லாறு அருவி அதெல்லாம் வரும். நாங்கள் இந்த டைம் போகல, லாஸ்ட் டைம் போயிருந்தோம். அந்த ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணுறேன். இப்போ பார்த்த பிளேசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம ரீச் பண்ணக்கூடிய இடங்கள், ஃபேமிலியாக போகக்கூடிய இடம். சப்போஸ் நீங்கள் ஒன் டே வால்பாறையில் ஸ்டே பண்ணி செகண்ட் டேவும் பிளான் பண்ணீங்க அப்படின்னா நீரார் டேம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன கல்லார் அருவி, அப்புறம் வந்து கருமலை எஸ்டேட்டில் இருக்கிற பாலாஜி கோவில், அந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்குங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸும் ஜாஸ்தி, ஆஃப் ரோடு பிளேசஸாக இருக்கும். நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா மழையால் நிறைய பிளேசஸ்லாம் வந்து கட் ஆயிருச்சுங்க. இப்போ போன பிளேஸுக்கே பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் நிறைய வந்து ரூட்டு காமிக்குது. அப்புறம் அதுவே வந்து டைவர்ட் ஆகி வேறு ரூட்டை காமிக்குது. அங்கெல்லாம் நோ என்ட்ரி நோ என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
ஆ.
வர்றப்ப பார்த்தீங்கன்னா சிங்கவால் குரங்கை பார்த்தோங்க நாங்கள். இங்கே பார்த்தீங்களா தெரியுதா? இன்னொரு இதில் நல்லா காமிக்கிறேன் ஃபோட்டோவில். இங்கே நல்லா ஃபேஸே வந்து சிங்கம் மாதிரி இருக்குது. மூணார் போகிற வழியில் கூட வெறும் கருப்பு மட்டும்தான் இருக்கும் மூஞ்சியில். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த் ஆயிடுச்சுங்க, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருக்கேன், அதனால் பிடிக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you. பொறுமையாக பார்த்ததுக்கு thanks.